ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. இறை இயேசுவில் பிரியமுள்ள பாசத்திற்குரிய இறை மக்களை, மீண்டும் ஒரு நாள் இல்லையா, மீண்டும் மீண்டுமாக புதிய நாளை கடவுள் நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறார். அதில் நாம் ஒவ்வொரு நாளும் வருவதும் பண்படுவதும் புடமிடப்படுவதும் பக்குவப்படுவதும் கடவுளிடத்தில் நெருங்க முயற்சி எடுப்பதும் அதன் வழியாக நம்முடைய ஆன்மீகம் ஆன்மாவின் பலம் பெறுவதும் உடல் உள்ளமும் நலம் பெறுவதுமாக ஒவ்வொரு நாள் நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகளெல்லாம் கடவுள் ஆசீர்வதித்து கொண்டே இருக்கிறார். அந்த வகையில் அந்த விதத்தில் இன்றைய நாள் நம்முடைய வாழ்வியல் இறையியல் சிந்தனையாக இறைவுடைய வார்த்தை மீண்டுமாக நம்மை தியானிக்க, சிந்திக்க, அசை போட, செயல்படுத்த அழகான வாய்ப்பாய் அழைப்பாய் மாறுகிறது. ஒரு பணக்காரர் ஒரு குருவை சந்தித்தார். குருவை சந்தித்து, எனக்கு பணமும் வசதியும் இருக்கிறது, ஆனால் மனசில் நிம்மதி இல்லை குருவை என்று சொல்லுகிறார். குரு எதையும் சொல்லாமல் அவரை அழைத்து கொண்டு ஒரு மலை அடிவாரத்திற்கு செல்லுகிறார். அப்படியே நடந்து போகின்றார். மலை அடிவாரத்தில் சென்ற பிறகு பெரிய 3 கற்களை அந்த பணக்காரரிடத்தில் கொண்டு இதை தூக்கி கொண்டு வா என்று மீண்டுமாக நடக்கிறார். அவர் தூக்கி கொண்டு போகிறார். அந்த பணக்காரர் கை வலிக்க ஆரம்பிக்கிறது. கை வலிக்கிறது என்கிறார். அப்போ ஒரு கல்லை கீழே போட்டுருங்க அப்படின்னு சொன்னவுடன் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கல்லை கீழே போட்டு மறுபடியும் தூக்கி கொண்டு போகிறார். இன்னும் கொஞ்சம் தூரம் போன உடனே மீண்டும் எனக்கு கை வலிக்கிறது. அப்போ இரண்டாவது கல்லையும் தூக்கி போட்டு விடுங்கள். மீண்டுமாக எளிதாக நடக்க ஆரம்பிக்கிறார். இறுதியாக மீண்டுமாக என் கை வலிக்கிறது, அப்போ அந்த கல்லையும் போட்டுருங்க அப்படின்னு சொன்னவுடன் இப்போது எளிதாக இருக்கிறது என்று சொல்கிறார். ஆக அன்புக்குரியவர்களே, நாம் எதை பணம், பதவி, பொருள் இதை இறுக பிடித்து கொண்டிருந்தால் நிச்சயமாக அந்த சுமை நமக்கு வாழ்வில் சுமையாகவே இருக்கும். அதை துறக்கின்ற பொழுது வாழ்வின் பயணம் எளிமையாக இருக்கும். ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை சொல்வார்கள், the power is a power to give up the power என்று சொல்வார்கள். The power is a power to give up the power. அதாவது நம்முடைய ஆற்றல் அதிகாரம் என்பது அதை இழப்பதே மிகப்பெரிய ஆற்றல் என்று அர்த்தம். ஆக அன்புக்குள்ளே இந்த நாளுடைய நற்செய்தியில் ஒரு அழகான கேள்வி ஒன்று கேட்கிறார் பேதுரு. எல்லாவற்றையும் விட்டு விட்டு வந்துகின்றோம். நேற்று நாளுடைய தொடர்ச்சி தான் இந்த நாளுடைய வாசகத்தை நீங்கள் புரிந்து கொள்ளும். நேற்று நாளில் ஒருவர் வந்து தன்னுடைய ஏமாற்றத்தோடு செல்கிறார். உள்ளவற்றையெல்லாம் பிறருக்கு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிற பொழுது முக வருத்தத்தோடு சொல்லுகிறார், முக வருத்தத்தோடு செல்கிறார். அந்த பின்னணியில் தான் பேதுரு கேட்கிறார், நாங்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு வந்திருக்கின்றோம், எங்களுக்கு என்னதான் கைமாறு கிடைக்கும்? ஆண்டவர் ரொம்ப அழகாக சொல்லுவார், நிச்சயமாக அதனுடைய கைமாறு பெறாமல் இருக்க மாட்டீர்கள். தந்தையோ தாயையோ நிலம்புலன்களையோ வீடையோ சகோதர சகோதரிகளோ எனக்காக பணிக்காக கடவுளுக்காக இருக்கிற நிச்சயமாக அதனுடைய கைமாறு 100 மடங்காக கிடைக்கும் என்கிறார். இது நம்ம இப்படியும் புரிந்து கொள்ளலாம். ஒரு காய் கனியாக மாறுகின்ற பொழுது அது பெறக்கூடிய ஒரு விஷயம், அதை கூட நம்முடைய வாழ்க்கையில் இயேசுவுக்காக நாம் வாழ்கின்ற பொழுது இப்படி புரிந்து கொள்ளலாம். ஒரு காய் கனியாக மாறுகின்ற பொழுது அது பலவற்றை இழக்கிறது. ஒரு காய் என்ன நடக்கிறது? அது இறுகத்தன்மையை, கடினத்தன்மையை அது முதலில் இழக்கிறது. அடுத்து அதோடைய உவர்ப்புத்தன்மை அல்லது கசப்புத்தன்மையை அது இழக்கிறது. பிறகு செடியை இறுக பற்றி கொள்ளக்கூடிய அந்த தன்மையும் இழக்கிறது. இரு தன் நிறத்தையும் இழக்கிறது. இப்படி எல்லாவற்றையும் இழந்து இழந்து அடுத்து என்ன கிடைக்கிறது, என்ன பெறுகிறது என்றால், அந்த காய் கனியாக மாறுகின்ற பொழுது ஒரு புதிய நிறத்தை பெறுகிறது, நறுமணத்தை பெறுகிறது, பிறகு கண்களுக்கு குளிர்ச்சியை பெறுகிறது, பல உயிரினங்களுக்கு அது ஒரு ஈர்ப்பை பெறுகிறது. ஆக ஒன்றை இழக்கின்ற பொழுது இன்னொன்றை நாம் பெறுவோம். ஆக இயேசுனுடைய பணிவாழ்வு, ஆண்டவரை நாம் இறுக பற்றி கொண்டு வாழ வேண்டும். நிச்சயமாக ஒன்றை இழக்கின்ற பொழுது அதனுடைய பலனையும் ஆசிரையும் நாம் பெறுவோம் என்பதுதான் இன்றைய நாளுடைய செய்தியாக. இறைவனை இறுக பிடித்து கொண்டு நாம் வாழ முயற்சி எடுப்போம். இன்றைய நாளுடைய முதல் வாசகம், முகமலர்ச்சியோடு கொடுங்கள், தாராளமாய் கொடுங்கள். Be generous and be cheerfulness. When you give something to the other, then you will be get a reward. இன்றைய நாளுடைய முதல் வாசகம், முகமலர்ச்சியோடும் நீங்கள் தாராளமாக கொடுக்கின்ற போது கடவுள் நமக்கு கொடுப்பார் என்ற நம்பிக்கையோடு முகமலர்ச்சியோடு வாழ்வோம், தாராள எண்ணத்தோடு வாழ்வோம். நாம் நம்மை இழக்கின்ற பொழுது ஒன்றை நாம் பெற்றுக்கொண்டே இருப்போம். இயேசுவை இறுக பிடித்து கொள்ள தவக்காலத்தை நாம் இன்னும் பயன்படுத்தி கொள்ள அழகான வாழ்வின் பயணத்தை தொடர்வோம். நம் பயணம் இயேசுவை நோக்கிய திருப்பயணமாக மாறட்டும். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.